வணக்கம் மக்களே, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தமிழக வெற்றி கழகத்தின் அகில இந்திய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அண்ணா சமீபத்தில் நடந்த தமிழக வெற்றி கழகத்தின் மாநாட்டுக்கான, அதாவது எதிர்வரும் 27ஆம் தேதி நடைபெற இருக்கிற மாநாட்டுக்கான முன்னோட்ட பந்தல் கால் நடு நிகழ்ச்சியில் வந்து அது முடிஞ்ச பிற்பாடு வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பில் ஒரு கருத்தை அவர் ஒரு ஆர்வத்தில் தடுமாறி, அதாவது அவர் உள்நோக்கம் எதுவுமே வைக்கல, ஒரு ஒரு என்ன சொல்ற, ஒரு சந்தோஷத்தில் பேசின பேச்சு தான் அது. எல்லாரும் வாங்க, என்ன வேலை இருந்தாலும் வாங்கன்னா அந்த அர்த்தம், என்ன வேலை இருந்தாலும் வந்துருங்க என்ற வரவேற்பு. இப்போ ஒரு இடத்துல போய் என்ன சொல்லுவாங்க, எப்படி என்ன வேலை இருந்தால் வச்சிருந்தாலும் போய் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தே ஆகணும் நீங்கன்னு சொல்லுவாங்கடா. அதே கருத்தோட அவர் உள்நோக்கம் இல்லாமல் தான் அந்த கருத்தை தெரிவித்தார். ஆனால் இந்த அரசியல் கட்சிகள் அரசியல் லாபம் வந்துடுறதுக்கு ஏன்னு சொன்னால் தளபதி விஜயனோட கட்சியை எப்படியாவது டேமேஜ் பண்ணணும். என்னதான் நீங்கள் சொன்னாலும் தலைகளை ஆடினாலும் இது உனக்கு ஒரு சில்லித்தனமாக இருக்குது, என்னப்பா இது, இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு சொல்லி இதை வந்து மக்கள் மத்தியில் போய் பேட்டி எடுக்கிறாங்க. இதுலேயே விளங்க இல்லையா ஒரு சீப்பான அரசியல் பண்ணுறீங்கன்னு, ஒரு கேடுகட்ட அரசியல். உண்மையாகவே சொல்கிறேன், இது கேடுகட்ட அரசியல். புஸ்ஸி ஆனந்த் சார் வந்து கிட்டத்தட்ட அவர் பேசும் பொழுதே தடக்கி தான் பேசுவார். அது நினைக்கிறேன் அவரோட சுபாவம். தற்செயலாக ஒரு ஆர்வத்தில் பேசும் பொழுது ஒரு தவறுதலாக பேசியிருப்பார். ஆனால் உள்கருத்து அது இருக்காது. என்ன சொன்னால் அவருக்கு அந்த எண்ணம் இருக்காது. அப்போ உங்களோட வேலை வட்டி இல்லாதையும் விட்டுட்டு வர சொன்னால் விட்டுட்டு வந்து அவரோட வாழ்க்கையெல்லாம் எல்லாட்ட வாழ்க்கையும் யார் பார்க்குறது? அதெல்லாம் ஒரு கருத்தே கிடையாது. இப்போ என்ன சொல்லுவாங்க, நம்ம ஒரு இடத்துல போய் நீங்கள் என்ன வேலை இருந்தாலும் வரணுமா, எங்களோட ஃபங்க்ஷனுக்கு வரணும்னு சொல்கிற மாதிரி தான் அவர் சொன்னார். அதை வச்சு அரசியல் பண்ணுறீங்க தமிழ்நாட்டில், புரியவே இல்லை எனக்கு. ஒன்று தலையடிக்குது ஐயா, எவ்வளோ சில்லித்தனமான அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. இதுக்கு என்னத்துக்கு வீடியோ போடுவான்னு பார்த்தா, ஆனால் இதை கொண்டு மெக்கனட்டி கொண்டு இருக்காங்க சனத்துக்கு முன்னுக்கு. நீங்கள் இதை பற்றி என்ன கருத்து சொல்கிறீங்கன்ட்டு அதனால இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். புரிஞ்சுக்குங்கப்பா, இதெல்லாம் அரசியல். இது அரசியல் பண்ணி தளபதி விஜயனோட அரசியல் கட்சியில பேரை கெடுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறாங்க. ஏதோ உங்கள் விருப்பம். பாய்.